ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி நாலு வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி ச தேய்பிறை சப்தமி திதி இரவு ஒன்று இருபத்தி ஒன்று வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி இன்னைக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ரெண்டில் சுக்கிரனே இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாள். பன்னெண்டில் குரு இருக்குது. அப்போது செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். பதினொன்றுக்குடையவன் செவ்வாய் பன்னெண்டில் வந்துட்டார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் இருக்க போகிறது. தொழில் ரீதியாக நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்குங்க. கடன் கேட்குற இடத்துல கடை கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும்.
இல்லை நான் வெளிநாடு போகிறேன், வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், ஸோ தொழில் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக கிளம்புங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அற்புதமான காலம், சிறப்பாக இருக்குங்க. நாலாம் இடத்தை குரு பார்க்குது, சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். ஆறாம் இடத்தை குரு பார்க்குது, ஆரோக்கியவாசிகளாக இருக்க போகிறீர்கள். ஆனாலும் கூட மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் முயற்சி கொஞ்சம் அதிகப்படியான முயற்சி தேவைப்படுகிறது. மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வந்தாலும் வரும். சனி பகவான் ஒன்பதிலிருந்து வக்ரகதியில் இருக்கிறதால அவர் அஷ்டமத்து சனியினுடைய வேலையை செய்வார். எச்சரிக்கையோடு இருக்கணும். எது எப்போ எங்கே போய் ஜர்காய் நிற்கும்னு தெரியாது, பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலில் சாதிப்பீங்க, சரித்திரம் படைப்பீங்க. பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறது. எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.